உங்கள் அமைவரோடு மகிழ்ச்சியை பகிர்ந்தோடு வாழ்த்துக்களை பரிமாறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் திராவிட மேல நம்முடைய நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதி சாமி சார்பாகவும் உங்கள் ஆயிரம் என்னுடைய இனிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துகளை முதல்ல தெரிவித்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில இருக்கீங்க

அன்புதான் அன்புதான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கிறது எல்லோருக்கும் பலன் செலுத்த வேண்டும் தான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன ஆனால் அதே மதத்தை விட்டு அரசியல் நாடகம் வருபவர்கள் தான் மக்கள் பள்ளியில வெறுப்பை ஏற்படுத்துவாங்க பரப்புவார் வெறுப்பை பரப்பக்கூடியவர் என்னைக்கு உண்மையை அரசு பாடுறாங்க உண்மைகளை வெறுப்பை பரப்ப பரப்பக்கூடியவர் அதனால்தான் அவர்கள் தொடர்ந்து கொள்கையை நம்பி கொகையை மட்டுமே பரவியிருப்பாங்க

சரி விதத்தில் ஒரு நேசியில் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரும் கருத்துக்களை அங்க பேசுறாங்க இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொருட்கள் இருக்கணுமா அப்படின்னு நாம் கொடுப்போம் போது எப்படி அந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீங்க பாராளுமன்றத்துல கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில ஒரு பெண்பிக்கல ஒரு தீர்மானம் கொடுவாங்க மிக முன்னாள் காங்கிரஸ் கட்சிகள் திராவிட கேட்ட கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா பெயர் போட்டோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக பெயர் போடவில்லை அரசியல் அமைப்புக்கு எதிரான கருத்துகள் கைசிக்கிறதை பதவியை வேண்டும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் தொழிற்சல் அதிமுக இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அணிகளாக தான் இதை குறைத்து எழுப்பிட்டு இருக்காங்க அது மட்டும் அல்ல மாநிலங்களுடைய விருதையெல்லாம் குடிச்சு

இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் சிறுவாக நினைப்புகள் இன்னும் போதுதான் எனக்கு பார்க்கும்போது நம்முடைய முத்தமிழி டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அவருடைய வார்த்தை தான் பழைய இலக்கைகள் இரண்டு விதமான இரங்கல் இளைஞர்கள் பற்றி ஒரு பாதை சொல்லியிருக்கிறார் மரபுகளில் இருக்கக்கூடிய காளிதாசரால் சாவுந்த அது அவர்கள் பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வளர்ச்சி ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை நிலங்கள்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலையில பாம்பு ஒன்று உருந்து வருகின்ற வெயில் ரொம்ப கடுமையா இருக்கிறது அந்த தலை ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால பாம்பாக தலை உருந்து வர முடியல அதனால அந்த பாம்பு சங்க தலையோ உடம்பெய்ய தூக்கிக்கிட்டு மட்டும் வச்சுக்கிட்டு எதுவா தகர்ந்து வருகிட்டே இருக்கிறேன் கடல பாச நேரம் பாம்பு இருக்கும் பொழுது அந்த பாம்புடைய தலை மற்றும் குளக்கோட நேழல் தலையில போகுது அந்த நேரை பார்த்த ஒரு தவளை அந்த நேர்ல வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே ஒளிந்து பார்க்காம இருந்ததா தவளைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவலையோட தெரியும் அடுத்து இன்னொரு சொல்றது இரண்டாவது நெல் பற்றி தமிழ் இலக்கியத்துல ஒரு பார்வையில் இருக்கின்றது ஒரு தாய் மாணனும் ஒரு குட்டி மாணனும் பாலையில வந்து நடந்து போயிருக்கிறது உச்சவையை தாங்க முடியவில்லை அதே மாதிரி வெயில் குட்டி மாறால் அப்பொழுது தாய்மார் நின்று கொண்டு அதனுடைய நிழல் ஒரு பக்கம் எழும்பொழுது தாய்மார் நிலப்படிச்சு இந்த குட்டி மாற பொழுது என்னுடைய நிழல் நின்றுக்கோ அப்படின்னு ஓய்வெடுத்துக் கொள்ளும் அப்படின்னு அந்த தாய்மார் சொன்னது கொழுத்தும் வெயிலை தான் தான் தாங்கிக் கொண்டு குட்டி மாறி இழந்து அந்த தாய்மார் இப்போது இரண்டு நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறார் இதுல முதல்ல சொன்ன பாம்பு நிழலுக்கும் தவளை போலதான் ஒரு சில அதிமுகவை மக்கள் தான்

சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்கிற உறுதியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்வோம் அவர்கள் இந்த கோரிக்கையை எல்லாம் வச்சுக்கிறாங்க நிச்சயமாக அடுத்த வருடம் நம்மளுடைய மாநாட்டில் அந்த கோரிக்கைகள் எல்லாம் உணர்வு அந்த கோரிக்கையெல்லாம் அதையெல்லாம் தீர்வு கொடுப்போம் நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ಕುರಿಂದಿಮಾನ ಅಂತ ಎಂದ್ರೂ உங்களுக்கு அறிவாக இருக்கும் கவிஞருக்கு நீங்கள் ஆதரவாக எனக் கொண்டு இன்னும் பழமையான காலத்துல சட்டமன்ற தேர்தல் வர எப்பொழுது போல இப்பொழுதும் கவிஞர் நீங்கள் பேராவரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும்